ஏப்ல மூஞ்சி ஏன் இப்படி வச்சிருக்க வீட்டுக்கு போயிட்டு வந்ததுல இருந்து?
ஒண்ணும் இல்லட்டி, எங்க அத்தை ஏசிட்டு தெரியுமா?
ஏதோ உங்க அத்தை அலுசமா உன்னை ஏஸ்த மாதிரிதான். உங்க அத்தை எப்ப பார்த்தாலும் உன்னை ஏசிக்கிட்டு தானே இருக்கு. ஏன் அப்படி என்ன சொல்லுச்சு இன்னைக்கு?
அதான் எங்க அத்தை கேட்டது, இம்புட்டு நேரம் ஆகுதே எங்க போயிட்டு வரேன்னு. அதான் நான் சொன்னேன், எல்லார் வீட்லயும் சேர்ந்து ஒன்னா உட்காந்து சாப்பிடுதோன்னு பிளான் பண்ணியிருந்தோம். அதான் நீலாம்பரி அக்கா வீட்டுக்கு எல்லாம் கொண்டு போய் சாப்பிட்டுட்டு வரேன்னு.
எவ்வளவு வேற என்னத்தையாவது சொல்ல வேண்டியதானே, சாப்பிட போனது ஏன் சொல்லுத?
திடீர்னு போய் சொல்ல வரல, அதான் உண்மையே சொல்லிட்டேன். உடனே அதுக்கு தட்டை தூக்கிட்டு வீடு வீடா போறா, சோத்த போட்டுட்டு உனக்கு என்ன அறிவு இருக்கா? அது மட்டும் இல்லாம நீ எல்லாம் இருந்தது எங்க குடும்பமே இந்த பிறக்கி தின்ன குடும்பம் தானே, வீதி வீதியா போயிங்க. எங்க குடும்பத்துல உள்ளவங்க என்ன அப்படி பிறக்கி தின்னுட்டு அலைதாவோ சொல்லு நீ.
அந்த அளவுக்கு பேசிட்டா அப்ப நீ கோவப்பட்டு சொல்லிருப்பிய எங்க குடும்பத்தை பத்தி எல்லாம் பேசாதீங்கன்னு, அப்படிதானே?
நான் எங்க சொன்னேன், நான் பாட்டுக்கு அப்படியே அழுதுட்டே நின்னுட்டு இருந்தேன். அது பத்தாததுக்கு நான் அந்த அக்கா வீட்டுல இருந்து மட்டன் குழம்பு வேற வாங்கிட்டு வந்தேனா, அடுத்த வீட்டுல இருந்தெல்லாம் வாங்கிட்டு வரா வைக்கா அப்படின்னு சொல்லி ஏசிச்சிட்டு இருந்தது. அப்புறம் என் வீட்டுக்காரர் அந்த நேரம் பக்கம் வந்துட்டாரு. அவர் வந்து சத்தம் போட்டுட்டு என்னைய உள்ள போன்ட்டாரு. வேற இல்லைன்னு நான் என்னத்த செய்வேன்?
ஏட்டி வெளியில இந்த வாய் பேசத்தே இல்ல, பதிலுக்கு என்னத்தையாவது பேசி விட வேண்டியதானே?
என் வீட்டுக்காரர் அதே தான் சொல்லுதாரு. ஆனா பதிலுக்கு பதில் பேச எவ்வளவு நேரம் ஆயிரும் சொல்லு. நாங்களே லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணோம், உனக்கு தெரியும்ல. அந்த நேரம் அது எங்களை வீட்டுக்குள்ள வான்னு ஏத்துக்கிடுச்சா. அந்த ஒரே காரணத்துக்காண்டி தான் நான் அமைதியா இருக்கேன்.
இவ்ளோ பிரச்சனை நடக்கு பிறகு எப்படி திரும்ப வந்த?
அடே அதுக்குன்னு வெளியில வராம இருக்க முடியுமா? என் வீட்டுக்கார்ட்ட சொல்லிட்டு வந்துட்டேன். அவரை நான் இனிமேல் சாப்பிட்டுட்டு தூங்க தான் போறேன், நீ போயிட்டு வான்ட்டாரு. உடனே நான் அங்க இருந்து என்ன செய்ய, அத்தக்காரி மூஞ்சியவா பாத்துட்டு இருக்க முடியும்? அதான் வெளியில வாரேன்னு வந்துட்டேன்.
அது என்னத்தை ஏசி கொட்டினாலும் உனக்கெல்லாம் பயமே இல்ல பிள்ள. ஆனா சரி விடு, இந்த சௌந்தரிய கடை போட்டிருக்க நான் அவளை எங்க சொல்லுச்சு அந்த ஆச்சி?
அந்த ஒரு காரணத்துக்காக தான் நான் வந்தேன். வேன் ஸ்டாண்ட்ல போட்டிருக்காளாம். அவ எப்படி அவ்வளவு பெரிய பணக்காரியான கடை போடுற அளவுக்கு?
அதான்ல எனக்கும் தெரியல. இன்னைக்கு போய் அவளை பாத்துருவோம்.
ஏல ஏம்ல இப்படி செய்த பேசம்ல?
ஏல எனக்கு மனசே விட்டுட்டு கேட்டியா, தயவு செஞ்சு என் முன்னாடி நிக்காத, பேசாம பீரு.
ஏல ஏம்ல இப்படி பண்ணுத? நான் வேணும்னால பண்ணேன். அந்த பிள்ளை ஏன்ட்ட வந்து சொல்லுச்சுன்னா அதுக்கு நான் என்னெல்லாம் பண்ணுவேன் சொல்லு?
ஏல உனக்கே தெரியும்ல நான் எவ்வளவு நாள் அந்த பிள்ளை பின்னாடி சுத்துதேன்னு. உன்னைய அன்னைக்கு துணைக்கு கூட்டு போனா அவ என்றானா உன்கிட்ட பூ கொடுக்கா. அப்படி நீ அவளை அப்படிதானே பாத்திருக்கேன்னு அர்த்தம்.
ஏல நான் முதல்ல அவளை அப்படி பார்த்து நீ பாத்தியோல, நான் அவளை ஒரு பிள்ளையாவே பாக்கல, ஒண்டி பள்ளி மாதிரி இருக்கா. நான் அவளை உனக்கே வேண்டாங்க, நான் அவளை இது பண்ணுமனால நீ என்ன இப்படிலாம் பேசுத?
அப்ப நான் அன்னைக்கு எதுக்கு சார் பூ வாங்குனீங்க? நான் தான் உன் பக்கத்துல இருந்து சொன்னோம்ல அவட்ட வாங்காதேன்னு. என்னத்துக்கு அப்படி அவட்ட வாங்குன?
ஏல நான் வாங்கல, அவளா கையில குடுத்துட்டு போயிட்டால. நீ என்றானா அத கூட புரிஞ்சுக்க மாட்டிக்க.
அன்னைக்கு நடந்த விஷயம் என் கண்ணுக்குள்ள இருக்கு தெரியுமா? என் ஆச்சி வடை வாங்க கொடுத்த காசை கொண்டு போய் நான் அவளுக்காண்டி பூவும் சாக்லேட்டும் வாங்கி வச்சிருந்தேன். அவ என்னடான்னா அன்னைக்கு உன்கிட்ட கொடுத்து என்னோட மொத்த பிளானையே க்ளோஸ் பண்ணிட்டா. அது பத்தாததுக்கு வீட்டுக்கு வந்தா எங்க ஆச்சி வடை வாங்கி கொண்டு போன காசு எங்கன்னு என்னைய கும்மு கும்முன்னு குத்துனா. எங்க அம்மா என்னைய டங்கு டங்குன்னு இடிச்சா தெரியுமா? என்னால அந்த நாளை மறக்கவே முடியாது.
ஏல எருமை, அதுக்கு நான் என்னல பண்ணுவேன்? என் மேல ஒரு தப்பும் இல்ல தெரியுமா? உங்க ஆச்சி வடை வாங்க காசு கொடுத்தனா வடை வாங்கிட்டு வந்து கொடுக்க வேண்டியதானே? உன்னை எவன் இதெல்லாம் வாங்க சொல்லுதான் சொல்லு? ஆமா, நீ அன்னைக்கு அந்த பிள்ளைகிட்ட அதெல்லாம் கொடுக்கதான் இல்லைல. அப்ப திரும்ப கடையில கொடுத்து காசை வாங்கி உங்க ஆச்சிக்கு வடை வாங்கி கொடுத்துருக்கலாம்ல.
அடே, நீங்க மட்டும் கமிட்டட் ஆயிருவீங்களா? நாங்க மட்டும் சிங்கிளாவே இருந்து சாவணுமா? நான்லாம் கடையில கொண்டு போய் கொடுக்கல. நான் அவ வீட்டு பக்கத்துல ஒருத்தி இருப்பாளே சுமதி, அவட்ட கொண்டு போய் கொடுத்துட்டேன்.
அதானே பார்த்தேன். பின்ன எதுக்குல என் மேல கோவமா இருக்க?
என்னதான் இருந்தாலும் லதாவும் சுமதியும் ஒண்ணா ஆயிருவாங்களா சொல்லு? லதா லதா தான், சுமதி சுமதி தான்.
சரில, அதுக்கு என்னங்க வா, உன் கண்ணு முன்னாடி நான் அந்த பிள்ளைகிட்ட எல்லாம் எனக்கும் உனக்கு இனி ஒரு சம்மந்தம் இல்லம்மா, இனிமேல் அப்படிலாம் என்னை பார்த்து சொல்லாதேன்னு சொல்லிருந்தேன், போதுமா?
ஒண்ணு தேவையில்ல. உங்களை பிரிச்ச பாவம் எனக்கு தேவையில்லப்பா. நல்லா இருந்துட்டு போங்க எப்படியோ.
ஏல, அப்படி சொன்னா இப்படிங்க, இப்படி சொன்னா அப்படிங்க, என்னதான் செய்யன்னு எனக்கே தெரியலல.
ஏட்டி, அங்க ஆரு, உன் மவனும் நீலாம்பரி அக்கா மவனும் உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்காவோ.
எப்ப பாரு ரோட்ல தான் கிடக்கானு ஓட்டி ரெண்டு பேரும், வீட்டுக்கு போற சோழியே இல்ல போல. ஏல ஏல தனுசு, ஏல என்ன செய்திய ரெண்டு பேரும்? ஏல என்னாச்சு சுரேஷ், நீ ஏன் சோகமா இருக்கல?
ஒண்ணும் இல்லத்தே, எங்க ரெண்டு பேத்துக்கும் ஒரு சண்டையாயி போச்சு. இந்த பையன் என்கிட்ட பேசுனா பேசவே மாட்டிக்கான் தே, மாறி மாறி என்னெல்லாமோ சொல்லிக்கிட்டே இருக்கான்.
ஏல, எங்க அம்மாட்ட ஏம்ல போய் சொல்லுத? சும்மா இருல.
ஏல தனுசு, என்னல சண்டை அப்படி உங்க ரெண்டு பேத்துக்கும்? ஐயோ பாவம், இந்த பையன்ட்ட பேச மாட்டேங்கியா நீ. என்ன சண்டை போட்டாலும் அன்னைக்கே மறந்துட்டு பேசிடணும். பேசல அவன் கூட.
ஏம்மா, உனக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியாதுமா.
என்ன நாள் நடந்துட்டு போகுது? தோள்ல கைய போடல ரெண்டு பேரும், தோள்ல கைய போட்டுட்டே போங்க பேசாம. அவன்கிட்ட சொல்லுல, இனிமேல் நான் உன் கூட சண்டை போட மாட்டேன்னு சொல்லு.
ஏம்மா, சின்ன பிள்ளை மாதிரி எங்களை சொல்ல வைக்காதம்மா. சரி விடு, நான் அவளை மன்னிச்சிட்டேன், போதுமா?
சும்மா சொல்லுல.
ஏடே சுரேஷ், நான் இனிமேல் உன் கூட சண்டை போட மாட்டேன், போதுமா?
நான் வேணா என்ன பிரச்சனை உங்க அம்மாட்ட சொல்லவால?
ஒண்ணும் தேவையில்ல, வாயை மூடு. அதான் சேர்ந்தாச்சுல, வா போ.
இப்படி ஒத்துமையா இருக்கணும், சரியா ரெண்டு பேரும்?
ரொம்ப thanks தே, தனுஷ் கடைசியில என்ன மன்னிச்சிட்டான்.
ஐயோ பாவம், இந்த ஒரு டைம்
ஏல அப்படி சண்டை போடாம போகணும் சொல்லிட்டேன்.
ஏல எங்க வீட்டுக்கு வா, எங்க அம்மா கறி குழம்பு வச்சிருக்காள இன்னைக்கு.
எவ்வளவு கடைசி வரைக்கும் எதுக்கு சண்டை போட்டானுன்னு கேட்கவே இல்ல, நீ வாட்டுக்கு சேர்த்து வச்சுட்ட.
என்னத்துக்கு சண்டை போட்டிருக்க போறானுவோ? என்னதாவது பென்சிலு ரப்பருன்னு எதுக்காவது சண்டை போட்டிருப்பானுவோ.
காலேஜ் படிக்கிறவன் இன்னுமா பென்சில் ரப்பருக்கு சண்டை போட்டுட்டு இருக்கான்?
அவனுவ மட்டும் இல்லட்டி, முக்காவாசி பிள்ளையில அப்படிதான். எதுக்கு சண்டை போடுதுன்னே தெரியாம சண்டை போடுங்க. சரி அது கிடக்கு, வா நம்ம போய் சௌந்தர்யா அவ கடைய பாப்போம். அவ அப்படி என்ன அலுசமா கடை போட்டிருக்கான்னு.
ஏன் இங்கதான் இருக்கா பாரு சௌந்தர்யா, அந்த ஆச்சி சொன்ன மாதிரி.
ஏட்டி உண்மையிலே இவ கடை தாண்டி போட்டிருக்கா. கொஞ்சம் அமைதியா இரு, அந்த தவளைட்ட என்ன சொல்லுதான்னு கேப்போம்.
ஏக்கா, நீங்க சொன்ன மாதிரி எல்லாம் கலக்கி கொண்டு வந்துட்டேன்க்கா. நல்லாதான் கலக்கி கொண்டு வந்திருக்க. ஆனா கூட ஒரு செட்டு கலக்கி கொண்டு வா. வெயில் நேரம் பாரு, மக்கள் ஏதாவது ஜூஸ் கிடைக்குமான்னு அலைவாங்க. அப்ப நான் இதை கொடுத்து காலி பண்ணிடுவேன். எப்படி எனக்கு இன்னொரு செட்டு தேவைப்படும். இன்னும் கொஞ்சம் கலக்கி கொண்டு வால. ரெடியா இருக்குக்கா. லெமன் என்ன ஒரு 10 லெமன் வாங்குனேனா கலர் பொடி எல்லாத்துலயும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு கலக்குனா ரெடி ஆயிருது ஒரு ஜூஸ். லைட் கலரா இருக்குல்ல, இன்னும் கொஞ்சம் திக்கு கலரா போட்டு கலக்கி கொண்டு வானே. வெறும் லெமன் ஜூஸ் கொடுத்தா எவன் குடிக்கான்? அதுவும் 10 ரூபா 20 ரூபாய் கேட்பான். இப்படி கலர் பொடியை போட்டு கலக்கி வச்சுட்டோன்னு வையேன், வேற ஏதோ ஜூஸ் நினைச்சு எல்லாரும் வாங்கி குடிச்சிருவாங்க. நான் இதை 70 ரூபான்னு சொல்லி வித்துக்கிட்டு இருக்கேன். ஓகேக்கா, ரைட். நான் அடுத்து பிளாக் கலர் எல்லா கலரும் போட்டு கலக்கி எடுத்துட்டு வரேன், இருங்க. சரி சரி, ரொம்ப சத்தமா பேச வேண்டாம். இங்க நின்னு யாரு காதுலயாவது விழுந்துரும். நீ சும்மா அரமலாம போய் கலக்கி எடுத்துட்டு வா.
அட தவக்கால மண்டையா, இது கலர் பொடிய போட்டா கலக்கி குடுத்துக்கிட்டு இருக்கா இவ.
லட்டி, இவ இதுவும் செய்வா, இதுக்கு மேலையும் செய்வாட்டி. இவ கடையை இதோட விடக்கூடாது, வா. சரிக்கா, அப்ப நான் இன்னும் கொஞ்சம் கலக்கி கொண்டாரேனே. ஐயோ, இது யாரு? இவ்வளவு ரெண்டு பேரும் இவ்வளவு நேரம் எங்க இருந்தாலுவோ? நம்ம பின்னாடி தான் இருந்திருக்காளுவோ? நம்ம பேசுனதெல்லாம் கேட்டிருப்பாளுவோன்னு தெரியலையே.
என்ன சௌந்தர்யாக்கா கலர் கலரா ஏதோ விக்க போலயே, இதுக்கு பேர் என்ன? ஜூஸா வேற எதுவுமா?
இல்ல, கலர் கோலப்பொடி கடை போட்டிருக்கேன், பார்த்தா தெரியல, ஜூஸ் கடை தான். ஆனா இது கலர் பொடியை கலக்கி வச்ச மாதிரி தான் இருக்கு. நம்ம பேசுனதை கேட்ட மாதிரியில சொல்லுதாளுவோ? உண்மையிலேயே கேட்டிருப்பாளுவோ? உங்ககிட்ட பேசலாம் எனக்கு விருப்பம் இல்ல, கேட்டீங்களா? தூர போங்க, எனக்கு வியாபாரம் நடக்குது நேரம், வியாபாரத்தை கெடுக்காம ரெண்டு பேரும் தூர போங்க. யாச்சி, இங்க ஜூஸ் வாங்கலாம். ஏல, இந்த இளநீ வாங்கி தரேன், குடிக்கியால? இல்ல ஆச்சி, இளநீலாம் வேண்டாம். அந்த வச்சிருக்காங்க பாரு கலர் கலரா ஜூஸ், அதுல ஒரு பாட்டில் வாங்கி.
இந்த பையன் சொன்னாலும் கேட்க மாட்டான். சரி வா.
ஏம்மா, எங்க போறீங்க? இளநீ அருமையா இருக்குமா, 50 ரூபா தான், வாங்கி கொடுங்க சின்ன பையலுக்கு.
இல்லப்பா, வேண்டாப்பா, என் பையன் ஜூஸ் கேட்கானா, அதை வாங்கி கொடுக்க போறேன்.
இளநீ 50 ரூபா தான், குடிச்சா வயித்துக்கு குளிர்ச்சியா இருக்கும். அதை 70 ரூபா கொடுத்து அந்த கலர் தண்ணிய வாங்கி குடிக்காங்க பாரு, என்னத்த சொல்ல.
ஏம்மா, ஒரு ஜூஸ் குடுமா, எவ்வளவு? 70 ரூபா பாட்டி ஒரு ஜூஸ். யாச்சி, எனக்கு பச்சை கலர் ஜூஸ் வேணும்.
யாச்சி, இந்த கருமத்தெல்லாம் குடிக்காதீங்க.
அடே லட்டு, நீ ஏன் இங்க நிக்க? நான் வேற யாரெல்லாம் நிக்கவோன்னு நினைச்சேன்.
ஆமா, நான் தான் நிக்கேன். என்னத்துக்கு இப்ப இவட்ட ஜூஸ் வாங்கி குடிக்க போறீங்க நீங்க?
ஒண்ணும் இல்ல, வெயில் நேரம் பாத்தியா, வாயெல்லாம் ஒரு மாதிரி உடைஞ்ச மாதிரி இருக்கு. அதான் ஜூஸ் வாங்கி குடிக்கலாம்னு பார்த்தோம். இந்த பையன் தான் இந்த கலர் ஜூஸ் வேணும்னா, அதான் ஒரு ஜூஸ் வாங்கலாம்னு வாரேன். ஏச்சி, அவ விக்கிற பாட்டில பாருங்க, அதுல ஒரு லேபிள் கூட இல்ல. கலர் கலரா இருக்கு, வெறும் கலர் தண்ணியை ஊத்துன மாதிரி இருக்கு. அந்த ஜூஸையே வாங்கி குடிக்க போறியே? அதுக்கு ஒரு இளநி கிளனி எதுவும் வாங்கி குடிச்சாலும் புண்ணியமா போகும். என்னமா சொல்லுது? அப்ப அது நல்ல ஜூஸ் இல்லையோ?
ஒண்ணும் கிடையாது. அவ என்ன செஞ்சிருக்கா தெரியுமா? லெமனை வாங்கி புழிஞ்சி சீனிய போட்டு கலக்கி வெறும் லெமன் ஜூஸ்னு சொல்லி கொடுத்தா யாரும் வாங்க மாட்டாவுல்ல. அதனால எல்லாத்துலயும் கொஞ்சம் கொஞ்சம் கலர் பொடிய போட்டு கலக்கி அடைச்சு வச்சிருக்கா.
இவ எப்படி நேர்ல பார்த்த மாதிரி சொல்லுதா? ஆமாச்சி, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இந்த தவளை பையன் இருக்காம்ல, அவன்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தா, நாங்க ஒட்டு கேட்டோம். இவ அப்படிதான் சொல்லிக்கிட்டு இருந்தா அவன்கிட்ட. நல்ல வேலைமா சொன்னீங்க. வாழ, உனக்கு நான் இளநீ வாங்கி தரேன். யாச்சி, எனக்கு ஜூஸ் தான் வேணும். அந்த கழுதைய குடிச்சு குடிச்சு தானே நீ தேவாங்க மாதிரி இருக்க. வா, இனிமே ஏதாவது நல்ல இதா வாங்கி குடி. நீ ஏதோ பார்த்த மாதிரி அவன்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்க. என்ன தைரியம் உனக்கு? அவளை இப்படி எனக்கு வந்த கஸ்டமரை திருப்பி அனுப்பி விடுத நீ.
என்ன நீ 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 என்ன வளருது சௌந்தர்யா?
உண்மையை சொன்னதும் அவளுக்கு அங்க வாய் உளறுது, வேற ஒண்ணும் இல்ல. எத்திக்கிட்டு மிதிக்கட்டாட்டி இந்த டேபிள.
மிதிட்டி, என்னட்டி கேள்வி கேக்கு?
ஏட்டி, என்ன தைரியம் இருந்தா என் கடையை அடிச்சு உடைப்பீங்க? இருங்கட்டி, உங்களெல்லாம் போலீஸ்ல புடிச்சு கொடுக்கேன். சொல்லுடி சொல்லு, நாங்களும் சொல்லுவோம் நீ என்னெல்லாம் பண்ணேன்னு. உன்கிட்ட என்ன ஆதாரம் இருக்கு, முதல்ல அதை சொல்லு.
இந்த ஆதாரம் ஆடிக்கிட்டு வருதுல. ஏல தவக்கால, இங்க வா.
இவனும் கரெக்டா நேரத்துக்கு வந்து கோர்த்து விடுதானே.
நாங்க தாம்ல இத அடிச்சு உடைச்சோம். உண்மையை சொல்லு, இந்த ஜூஸை எப்படி ரெடி பண்ணுதுன்னு இப்ப நீ உண்மையை சொல்லுத. இல்லைன்னா உன் தவளை மண்டைய தனியா கழட்டி வச்சிருவேன், பாத்துக்கோ.
ஏல சொல்லாதல.
சௌந்தர்யா, அங்க இங்க சிக்னல். ஏல, நீ என்னைய பார்த்து பேசு. சொல்லு, இப்ப சொல்லு, எப்படி இதை தயாரிச்சீங்க சொல்லு.
சௌந்தர்யா அக்கா தான் சொல்லுச்சு, வெயில் நேரம் எல்லாரும் ஜூஸ் குடிப்பாங்க, ஐயோ வளரிட்டான். இதுக்கப்புறம் நம்ம இங்க இருக்க கூடாது.
சரி, இந்த கீழே கிடக்க ஜூஸ் எல்லாத்தையும் எடுத்துட்டு இப்படி ஓடிரு நீ. அப்போ நீங்க எங்க போறீங்க மேடம்?
ஆ, விடுடி, மண்டை வலிக்கு.
போலீஸ்க்கு போவும். நீ இப்ப போவுமா?
ஏட்டி, ஏதோ உருட்டுக்கட்டை எடுத்துட்டு வருவா.
வேண்டாட்டி வேண்டாம், என் கையே போதும் இவளுக்கு.
இனிமேல் இப்படி பண்ணவே மாட்டேன் லட்டு. இந்த ஒரு டைம் என்ன மன்னிச்சு விட்டுரு.
இதெல்லாம் உனக்கு தப்புன்னு தெரியல. இந்த ஒரு டைம் மட்டும் உன்னை மன்னிச்சு விடுதேன். இன்னொரு டைம் இங்க உன்னை பார்த்தேன் அவ்வளவுதான்.
நல்ல வேளை விட்டுட்டா. இப்படி ஆயிட்டா நம்ம பிளான். ஏட்டி, என்ன அவள அதுக்குள்ள விட்டுட்ட?
இன்னொரு டைம் ஏதாவது பண்ணானா அவளை பாத்துக்கிடுவோம் டி. ஐயோ பாவம், போனா போற, இந்த ஒரு தடவை விடுவோம். ஏமாறுறவங்க இருக்க வரைக்கும் ஏமாத்தவங்க ஏமாத்திக்கிட்டு தான் இருப்பாங்க பிள்ள. நம்ம தான் நல்லதா பார்த்து வாங்கி சாப்பிடணும். எது நல்லதுன்னு, வெயில் நேரம் என்ன சாப்பிட்டா நல்லதுன்னு பார்த்து அதுக்கு தக்கன வாங்கி சாப்பிடணும்.